அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆஷாட அமாவாசை. நம்முடைய வாழ்க்கையில் முன்னோர்களுடைய அனுகிரகம்ங்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முதல் ஒரு விஷயம். ஏன்னா எப்படிப்பட்ட தெய்வங்கள் எவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சாலுமே பித்திருக்களுடைய ஒரு ஆசீர்வாதங்கள் இல்லாமல் நம்மளால் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு லெவலுக்கு, அடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கு குடும்பம் கண்டிப்பாக போகவே முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் முன்னோர்களுடைய வழிபாடு. அதற்கு அப்புறம் தான் நம்முடைய குல தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், இவங்க எல்லாருடைய வழிபாடுகளும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான முன்னோர் தீப வழிபாடும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் இந்த ஒரு சின்னதான ஒரு பரிகார முறை வந்து நாளைய தினம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட பித்ரு தோஷத்திலிருந்தும் நிவர்த்தி கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாட்களில் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மை பார்ப்பதாக ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் இந்த நாளில் வந்து அவங்கள நினச்சி நம்ம வழிபட்டு அவங்களுக்காக தர்ப்பணம் பண்ணுறது, ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுறது, இது மாதிரி செஞ்சோன்னா நிச்சயமாக மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் வழங்குவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இதனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தடைகள் இது எல்லாமே நீங்கி நல்லதொரு சுபிக்ஷம் பிறக்கும். ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய தலைமுறையே செழிக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த நாளில் தானங்கள் பண்ணுங்க. பெரிய அளவில் செய்ய முடியாட்டி கூட சின்ன சின்ன உயிரினங்களுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, பறவைகளுக்கு, ஏதாவது ஒரு நாய்களுக்கு அப்படி நம்மளால் என்ன நமக்கு குடும்ப சூழலுக்கு முடியுமோ அதற்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன தானங்கள் நம்ம பண்ணுறதன் மூலமாக முன்னோர்களை வந்து அவங்களுடைய ஆத்மாக்கள் வந்து கண்டிப்பாக சாந்தி அடைஞ்சு மகிழ்ந்து நமக்கு வந்து நல்லபடியான ஒரு ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக நமக்கு கொடுத்துட்டு போவாங்கங்க. உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்கள் இந்த நாளில் படையல் போடலாம். இல்லாட்டி ஒரு சிலருக்கு வந்து எங்களுக்கு அது மாதிரி பழக்கங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட, ஆனால் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளவோ வந்து ஜாதக ரீதியாக நாங்கள் எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டும் கூட சில வீட்டில் சில நம்முடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்து தீரவே தீராது. அது திருமணங்கள் ஏதாவது ஒரு வகையில் தள்ளி போய்கிட்டே இருக்கும். நல்ல வர வேண்டிய ஒரு பதவி உயர்வாக இருக்கட்டும், நல்ல வர வேண்டிய, அதாவது நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்புகள் டக்குன்னு கடைசி நிமிஷத்தில் வந்து அப்படி தள்ளி போகும் பார்த்தீங்களா. இதற்கு எல்லாத்துக்குமே காரணங்கள் வந்து நமக்கு வந்து இந்த பித்திருக்களுடைய தோஷங்கள், பித்திருக்களுடைய சாபங்கள் தான். அதற்கு எளிமையான முறையில் இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினச்சி இந்த ஒரு சின்னதான ஒரு தீபத்தை மட்டும் அமாவாசை ராத்திரியில் நீங்கள் ஏற்றிட்டாலே போதுங்க. இந்த அமாவாசை திதியானது நமக்கு எப்போ துவங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது இன்னைக்கு மாலையில் ஆறு ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்குகின்ற திதியானது நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. நம்ம சொல்ல போகின்ற இந்த தீபத்தை ஒன்று இன்னைக்கு ராத்திரி நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இல்லாட்டி நாளைக்கு தான் நமக்கு அமாவாசை நம்ம எடுக்கிறோம், ஏன்னா சூரிய உதயத்தின்படி தான் எடுக்கிறோம். அப்போ நீங்கள் நாளைக்கு ராத்திரியும் ஏற்றலாம். அப்படி இந்த ரெண்டு நாட்களில் நம்ம எப்போ வேணாலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை பார்ப்பதற்காக இந்த பூலோகத்துக்கு வரக்கூடிய நம்முடைய பித்ருக்கள் வந்து ரொம்ப பசியும் தாகமாக இருப்பாங்க. அதற்காக அவங்களுக்காக ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபம் வைக்க போகிறோம். டம்ளரில் இருக்க தண்ணி வந்து நம்முடைய நீங்கள் என்ன குடிக்கிறீங்களோ அந்த தண்ணி எடுத்தால் போதும். அதே சாதாரண டம்ளர் போதும். ஸ்டீல் டம்ளர், கண்ணாடி டம்ளர் எது உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த ஒரே ஒரு டம்ளரத்தை மட்டும் தண்ணி வச்சுருங்க. இதை வந்து நம்ம சுவாமி ரூமில் வைக்கவே கூடாது. ஏன்னா நம்முடைய பூஜைகள்லாம் எதுவுமே கிடையாது. நம்முடைய வீட்டோட ஹாலில் வைக்கலாம், வராண்டாவில் வைக்கலாம். அப்படி உங்களுக்கு பொதுவான ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில், அந்த இடத்துல நீங்கள் இந்த தீபத்தை கிழக்கு அல்லது தெற்கு முகம் பார்த்து நீங்கள் தீபத்தை ஏற்றணும். சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும்தான் ஏற்றணும். வேறு எந்த எண்ணெய்கள், கலப்பு எண்ணெய்கள் இதெல்லாம் நம்ம சேர்க்கவே கூடாது. ஏன்னா பித்திருக்களுக்குங்கிறப்ப வந்து நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது தான், அதுவும் இந்த அமாவாசை நாட்களில் விசேஷம். அப்படி நீங்கள் அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு அதெல்லாம் எதுவுமே நம்ம வைக்க தேவையில்லை. ஒரே ஒரு குட்டி தட்டு எடுத்துக்கோங்க, ஒரு அகல் ஒரு தீபம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சுவாமிக்கு உபயோகப்படுத்தின அகல் தாராளமாக சுத்தப்படுத்திட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபங்கள் மட்டும் ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி வந்து நம்முடைய இது வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் நீங்கள் கணவன் மனைவி, இப்போ வந்து பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த தீபத்தை நம்ம ஏற்றக்கூடாது. அதற்கு பதிலாக கணவனோ இல்லாட்டி நம்முடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கூட சொல்லி நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். ரொம்ப புண்ணியம் தான் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி தீபத்தை ஏற்றுறப்ப ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் தீரணும், இல்லை என்ன சுபிக்ஷங்கள் வரணும், நமக்கு ஏதாவது தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு அந்த ஒரு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டுதலை மட்டும் நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்னாடி எப்படி நம்ம அம்மா அம்மா அப்பா கிட்ட வந்து நம்ம வந்து சொல்லுவோம், நம்ம பிரச்சனைகள் பேசுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தீபத்துக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்களை நினச்சி எங்களுடைய இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து கொடுங்க, எங்கள் குடும்பத்தை வாழ வைங்கன்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் கேட்டு நீங்கள் தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்களேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு மிராக்கள் நடக்கும். ஏன்னா நம்முடைய முன்னோர்களுங்கிறது நம்முடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா அம்மாச்சி அப்படி அந்த ஒரு எல்லாருமே ரத்த வழி உறவுகள் தான். அப்படி இருக்கிறப்ப நம்மை பார்ப்பதற்கு வரப்ப நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட இப்படி கேட்டுட்டு நிற்கிறப்ப நமக்கு எவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் மனசு மாறி அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கோபதாபங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் மறைந்து நம்முடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடுப்பதற்கு கண்டிப்பாக நம்முடைய முன்னோர்கள் வருவாங்கங்க.
இந்த தண்ணீரானது நமக்கு எதற்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப தாகத்தோடும் பசியோடும் இருப்பதற்காக, அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தான் தண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி இந்த விளக்கு எதற்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க திருப்பி மீண்டும் அந்த பித்ருலோகத்துக்கு போவதற்கான அந்த வெளிச்சத்தை, பாதையை அவங்களுக்கு இது காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு நினச்சி வேண்டி இது மாதிரி தீபத்தை ஏற்றுறோம். அதனால் இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த அமாவாசை நாளில் ராத்திரியில் நீங்கள் உங்கள் வீட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு எப்போ படுக்க போகிறீங்களோ அப்போ அதற்கு முன்னாடி தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வைங்க. தீபமானது தானாகவே மலை ஏறட்டும். நம்ம அடுத்த நாள் காலையில் நம்ம தூங்கி ஏந்திரிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையாக அங்கே இருக்க அந்த ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து கால்படாத இடத்துல செடியில் ஏதாவது மரத்துக்கு கீழே விட்டுருங்க. விளக்கை எப்பயும் போல் நம்ம கழுகி சுத்தப்படுத்தி நம்முடைய பூஜைக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி எளிமையான முறையில் நம்முடைய வீட்டில் இந்த முன்னோர்களை நினச்சி அமாவாசை நாட்களில் நம்ம ராத்திரியில் செய்யக்கூடிய இந்த தீப வழிபாடானது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தோஷங்களும் எல்லாம் நிவர்த்தியாகி நல்ல சுபிக்ஷங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடும்பத்துக்குள்ளே வரதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதனால் சின்னதான ஒரு மாற்றம் தானே, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.